இராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் எம்பி எலெக்ஷன் நடக்குதுல்ல, அவங்கள ஃபோட்டோவில் எம் அவங்களோட வேட்பாளர் பேர் என்ன உங்களுக்கு தெரியுதா?
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் இருக்கிறோம்.
பன்னீர் ஓ பன்னீர்செல்வம்.
ரெண்டாவது இருக்கிற நபர் பேருமா?
நவாஸ்கனி.
நவாஸ்கனி. மூணாவது நபர் இருக்கிறன்னு
இவ அவர் பேர் என்ன?
பேர் தெரிஞ்சால் சொல்லலாம், தெரியலனாலும் தெரியலன்னு சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணாவது நபர் தெரியுதா உங்களுக்கு?
ஜெயலலிதா.
நாலாவது இருக்கிறவங்க ஜெயலலிதா.
ஜெயலலிதா தான்.
இவங்க இவங்களுடைய சின்னங்கள் என்னென்னு உங்களுக்கு தெரியுதாம்மா?
அவர் பது பலாப்பழம்.
பலாப்பழம். ரெண்டாவது நபர் என்ன?
ஏணி.
ஏனி. மூணாவது இருக்கிறவங்களுக்கு தெரியுதா?
தெரியலையா என்னன்னு.
நாலாவது கூட தெரியல.
ரெட்டலை.
ரெட்டலை. சரிம்மா, இந்த வட்டம் உங்களுடைய வாக்கு யாருக்கு செலுத்தலாம்னு இருக்கிய?
ஓபி பன்னீர்செல்வம்.
ஓபி பன்னீர்செல்வத்தை செலுத்தலாம்னு இருக்கிய. அவருடைய சின்னங்களை உங்களால் காட்ட முடியுமா?
காட்ட முடியும்.
அதை கையை வச்சு காமிங்க, எந்த சின்னம்? ஆ, கரெக்ட். ரொம்ப நன்றி. வணக்கம்மா. இராமநாதபுரம் மாவட்டம் பாராளுமன்ற எலெக்ஷன் நடக்குதா, எம்பி எலெக்ஷனு. நம்ம வேட்பாளர்கள் இப்போ அந்த ஃபோட்டோ இருக்க ஒரு பேரை பார்த்தா ஒரு பேரை அடையாளம் காட்ட முடியுமா? அந்த ஃபர்ஸ்ட் இருக்காரு அவருடைய நபர் என்னன்னு தெரியுதா? பேர் இந்த பாருங்க, ஃபர்ஸ்ட் இருக்காரு அவர் பேர் என்னம்மா?
பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம். ரெண்டாவது இருக்கிற நபர் பேர் தெரியுமா?
ஓகே.
தெரியாது. மற்றவங்க ரெண்டு பேர் பேர் தெரியுமாம்மா? தெரியாது. பன்னீர்செல்வம் அவருடைய சின்ன என்னன்னு உங்களுக்கு தெரியுமாம்மா?
ம்
பன்னீர்செல்வம் அவருடைய சின்ன என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாதே.
தெரியாது. இந்த வட்டம் நீ யாருக்கு ஓட்டு அளிக்கலாம்னு இருக்கிய?
அது இது தாமரை இது மாதிரி வாழைப்பழம்.
என்ன பழம்?
பழம் பலாப்பழம்.
பலாப்பழம். சரி, அந்த பழத்தை உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா?
அது அங்கே தெரியும், காமிப்பாங்கல்ல.
இந்த பாருங்க, நான் காமிக்கிறேன். இது எந்த எங்கே இருக்குன்னு பார்த்து கரெக்டாக சொல்லுங்க.
அது அங்கே.
ஆ சரி, ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப வணக்கம்யா. நடக்க போகிற பாராளுமன்ற எலெக்ஷன்ல நீங்கள் யாருக்கு வாக்கு செலுத்தலாம்னு இருக்கீங்க?
ஆமாம், பேர் பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம் அவருடைய சின்னங்களை உங்களால் காட்ட முடியுமா?
ஆ, காட்ட முடியும்.
இதை காமிங்க பாப்போம். பன்னீர்செல்வம் சின்ன எங்கே இருக்கு காமிங்க.
நான் தெரியுமே, முதல்ல பார்க்குறோம்ல.
ஆ இங்கே இங்கே வந்து பாருங்க.
பேர் போட்டிருக்கா?
ஆ இந்தா போட்டிருக்கு பாருங்க. இதில் பாருங்க, பார்த்து சொல்லுங்க.
பன்னீர்செல்வம்.
பலாப்பழம் சின்ன எங்கே இருக்குன்னு பார்த்து.
ப்ராப்ளம் தான் இருக்குல்ல?
ஆ ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றி.
ஆ அதான் இந்த ப்ராப்ளம்.
சரி, வணக்கம்ண்ணே.
கை.
வணக்கம்.
இராமநாதபுரம் பாராளுமன்றத்தில் வந்து எம்பி எலெக்ஷன் நடக்குது.
ஆமாம்.
இதில் நப போட்டியிட நபர்கள் இருக்குது, வேட்பாளருடைய போட்டாக்கள் இருக்குது. யாருன்னு உங்களால் சொல்ல முடியுமா? முதல் நபர்.
ஓபிஎஸ் ஓபிஎஸ் பன்னீர்செல்வம்.
ரெண்டாவது நபர் யாருன்னு தெரியுதானே உங்களுக்கு?
ஆம், அவர் பேர் தெரியாது நம்மளுக்கு.
மூணாவது பன்னீர்செல்வம்.
நம்மளுக்கு தெரிஞ்சது ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் தான். ஆமாம்.
அவருடைய சின்ன என்னன்னு உங்களுக்கு தெரியுமாண்ணே?
பலாப்பழம்.
பலாப்பழம். அது உங்களுடைய அவருக்கு நீ யாருக்கு வாக்களிக்கலாம்னு இருக்கீங்க?
நாங்கள் ஓபிஎஸ்க்கு தான்.
ஓபிஎஸ்க்கு இருக்கீங்க. அவங்களுடைய அவருடைய சின்னத்தை உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா?
இந்தா இருக்கு ஓபிஎஸ் பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வம். ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி.
ஆ.
மன்ற தொகுதியில எம்பி எலெக்ஷன் நடக்குதுல, இந்த வேட்பாளர் பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுதா?
ம் ம்
முதல் நபர் இருக்காங்களே, அவங்களுடைய பேர் என்னன்னு பார்த்து சொல்லுங்க. அந்த படத்துல இந்த இருக்காங்களா, அவங்க பேரை பார்த்து சொல்லுங்க.
பன்னீர்செல்வம்.
ஃபர்ஸ்ட் இருக்கிறோம் பன்னீர்செல்வம்.
ம் இதெல்லாம் தெரியலையேடா.
இரண்டாவது நபர் இருக்கிறவங்களுக்கு தெரியுதா? தெரியல. மூணாவது நபருங்க
ம் இது இதுதான் நான் சொன்னாலும் தெரியும்.
ஆ, இது நாலாவது இருக்கிறவங்க யாரு?
சரி.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை, தெரிஞ்சாலும் தெரியலாம். வரல. இந்த வட்டம் உங்களுடைய வாக்கு, உங்களுடைய சின்னங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம் சின்னங்க வந்து இது என்ன பலாப்பழம்.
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 நீங்கள் ஓபிஎஸ்க்கு பலாப்பழம்.
ம் ம்
இந்த வட்டம் வாக்கு யாருக்கு செலுத்தலாம்னு இருக்கீங்கம்மா?
அதுக்கு தே பன்னீர் சோத்து. ம்
பன்னீர்செல்வத்துக்கு. சரி, உங்களால் அந்த பலாப்பழத்தை அடையாளம் காட்ட முடியுமா அவருடைய சின்னத்தை?
வாங்கி பார்ப்போம்.
ஆ சரிம்மா, சரி, ரொம்ப நன்றி.
ம் ரொம்ப நன்றி.